நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 543 மக்களவை தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 234 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் வருகின்ற 9ஆம் தேதி நரேந்திர MODI மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார். அதாவது இன்று மாலை பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அண்ணாமலை, தமிழிசை உட்பட தென் மாநிலங்களிலிருந்து 14 பேர் பாஜக சார்பில் மத்திய அமைச்சராக வாய்ப்புள்ளது. ஆந்திராவில் பாஜக சார்பாக புரந்தேஸ்வரியும் கேரளாவில் வென்ற நடிகர் சுரேஷ் கோபியும் மத்திய அமைச்சராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெலுங்கானாவில் Kiran Shetty, Etela Rajender, T K. Aruna, T. Aravind Pandi ஆகியோர் அமைச்சராக வாய்ப்புள்ளது. கர்நாடகா பாஜகவிலிருந்து பிரகலாத் ஜோஷி, பசவராஜ் பொம்மை, கோவிந்த் கர்ஜோல், PC மோகன் அமைச்சராக கூடும். ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, பியூஷ் கோயல், தாமோதர பிரதான், நித்யானந்த் ராய், சர்பானந்த் சோனோவால் ஆகியோர் மத்திய அமைச்சர்களாக தொடர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.